அந்த அடிப்படையில் இன்றும் அந்த அடிமனதிலே அவரின் எண்ணங்கள் நினைவுகள் இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது இந்த கருணாமன் என்று பேர் வருவதற்கு காரணமே தலைவர் கருணாமன் அவர்களுக்கு நடந்த பிரச்சனை ஒரு சிறு பிரச்சனை ஒரு பேச்சுவார்த்தையின் அடிப்படையிலே அது ஏற்பட்டது அதை பூதாரமாக்கி எத்தனையோ பேர்கள் அதில் குளிவாய்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் தலைவரை இழப்பென்றதை இன்றும் நான் நினைத்து பார்க்கின்றேன் என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றால் அவரின் உடலை நான் தான் போய் அடையாளப்படுத்துகிறேன் வளர்த்துகின்ற பொழுது பாரி ஒரு வேதனையாக இருந்தது எத்தனையோ பேர் முதல்கணியில் படித்துக் கொண்டும் தலைவரின் பேரை விற்று இன்று வெளிநாடுகளிலே நிதிகளை வசூலித்து கொண்டும் இன்று வாழ்ந்து வருகின்றார் அதே போன்று எங்கள் போராளிகளை அவமனப்படுத்துகின்ற விதத்திலே இரண்டொரு போராளிகள் அழைப்பது ஒரு பிஇ எடுப்பது சிறு உதவியை கொடுப்பது இப்படியெல்லாம் பல பிரச்சனைகளை நாங்கள் கண்முனை பார்க்கும் ஆக என்னை நீங்களும் தலைவர் மீது பற்றி வச்சிருக்கிறேன் அதே போன்று நான் நீண்டகாலம் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருடங்கள் அவரும் பயணித்தவர் அந்த அடிப்படையில் இன்றும் அந்த அடிமனதிலே மனதிலே அவரின் எண்ணங்கள் நினைவுகள் இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கு இந்த என்று பேர் வருவதற்கு காரணமே தலைவர் அதை நாங்கள் மறக்கல அவரை இதை நாங்கள் மனதில் வைத்து கொண்டு சிறந்த முறையில் எங்கள் போராளிகளை நாங்கள் கௌரவமாக வளர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள் அதுதான் உங்களோட நான் அன்பாக வேண்டிக் கொள்கிறேன் என்று எங்கள் மத்தியில் இருந்து பல அமைச்சர்கள் இருந்தார்கள் என்று எது என்ற நிலையில் தான் நாங்கள் வாழ்கின்றோம் என்றால் ஊழல் வீதி அபிவிருத்தி என்ற கோர்வையில் இது மிகவும் கொடுக்க அதுதான் இதே போன்று பல பிரச்சினைகள் எதிர்காலத்தில் சிறந்த முறையில் திட்டமிட்டு இன்று நாங்கள் சிறந்த கட்டமைப்பை இருக்கின்றோம் அம்மான் படையன் என்பது ஆரம்பிக்கப்பட்டது நோக்கம் எங்கள் போராளிகளை கௌரவிக்கப்படும் பல சந்தேகங்கள் இருந்தது பல உறவையாளர்கள் கேட்டார்கள் என்ன மீண்டும் படையை திரட்டுகின்றீர்கள் எதுவும் யுத்தத்தை தம்பியை போனார் நாங்கள் யுத்தம் செய்யறதுக்கு இல்லை எங்களோட போராளிகள் சிதறி கிடக்கின்றார்கள் அவர்கள் என்று வாழ்வாதாரமற்ற நிலையில் வாழ்கின்றார்கள் ஆகவே அவர்களை ஒரு பல்லமான முறையில் ஒருங்கிணைத்தார் மாத்திரம்தான் உலகத்தின் கவனம் திரும்பும் எங்கள் மீது அவர்கள் அவர்களுக்கு ஒரு ஆர்வம் உதவி செய்ய வேண்டும் போராளிகளை காப்பாற்ற வேண்டும் வந்து ஒரு ஆர்வம் வரும் என்பதற்காக அந்த இந்த கட்டமைப்பை நாங்கள் உருவாக்கி என்ன நீங்கள் கண்மையை பார்ப்பாங்க சில சில இடங்களில் சிறு சிறு அமைப்புகளை உருவாக்கி எதுவித பிரயோஜனம் இல்ல அவை அதையெல்லாம் மாற்றி அமைத்து சிறந்த முறையில் நாங்கள் கட்டி எழுப்பி அதை எதிர்காலத்தை நிலப்படுத்த வேண்டும் அதே போன்று எங்கள் போராளிகள் திறமை மிக்க போராளிகள் பாராளுமன்றத்துக்கு போக வேண்டும் பிரதேச பங்கு பெற்ற வேண்டும் மாநில சபையிலே பங்கு பெற்ற வேண்டும் அந்த அடிப்படையில் சென்றால் மாத்திரம்தான் எதிர்காலத்தை நாங்கள் உருவாக்குவோம் இவ்விடத்திலே உண்மையிலே ஒரு முக்கியமான நாள் அதாவது தமிழ் பெரு தலைவர் சம்மந்தனை அவர்களின் உடல் இன்று கலனம் செய்யப்படுகின்றது திருவண்ணாமலையிலே அவரையே நாங்கள் மறக்க முடியாது ஏனென்றால் நான் தலைவருடன் இந்தியாவில் இருக்கின்ற பொழுது அடிக்கடி நாங்கள் சம்பந்தனையாவையும் மாவையாவையும் சென்று சந்திப்போம் தலைவர் நாங்கள் என்று அந்த அளவு உறவை பேணி இன்று தமிழர்களின் உரிமையை வெல்வதற்காக அவர் தள்ளாடும் வயதில் என்று குரல் கொடுத்த ஒரு மனிதர் ஒரு மா மனிதர் அதை நாங்கள் மதிக்க வேண்டும் அவருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுபவத்தை எங்கள் கட்சி சார்பாகவும் எங்களுடைய மட்டக்களப்பு மக்கள் சார்பாகவும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் ஆகவே அவரை இழந்தது என்பது பெரிய மா மகாவிளப்பாகத்தான் நான் பார்க்கின்றேன் என்ற பாராளுமன்றத்தில் இருக்கிற பொழுது என்னிடம் அந்த உரையாடுவார் அன்பான முறையிலே அதை தம்பி என்ன சு அவை அந்த வகையிலே அவருக்கு எங்களுடைய அனுபவத்தை நாங்கள் இவ்விடத்தில் தெரிந்து கொள்கின்றோம் ஆகவே தற்பொழுது தமிழர்களின் எதிர்கால உரிமை வாழ வைப்பதற்காக அதில் காப்பாற்றுவதற்காக உருவாகிய கட்சிதான் தான் தமிழருக்கு சுதந்திர முன்னன் என்றால் இன்று தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளே பதவிக்கு போட்டி நடத்துகின்றது பதவி கேட்டு வழக்கு வைத்திருக்கின்றார்

தளவியர்ந்தவரும் கருணாமதி ஏனையவர்கள் நான் தற்பொழுது உருவாகியவர் உருவாவது தவறில்லை ஆனால் அவர்களை எங்களிடம் வந்து இணையும்படி கேட்டுக் கொள்கின்றோம் ஏனென்றால் எங்களுக்கு அனுபவம் இருக்கின்றது உணர்வு இருக்கின்றது தமிழ் மக்கள் மீது பற்றிருக்கின்றது ஆகவே அனைவர் இணைந்து செயற்பட்டால் எதிர்காலத்தில் எங்களுடைய தமிழ் மக்களை ஒரு சிறந்த கௌரவமாக இனமாக நாங்கள் வாழ வைக்கலாம் என்பதை இவ்விடத்திலே கூறிக்கொண்டு உங்களிடம் வந்து விளைவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம்